சரிங்களா?
இங்க முன்னாடி லைட் தாங்க போக முடியும், இருட்டா இருக்கு.
ஆ போங்க, வாங்க போலாமா? வாங்க.
அது பக்கத்து ஊர்ல குலைக்கி
ஆ ஓகே.
இருக்குல்ல, அந்த பாலத்தை பார்த்து மிக்கணும். இந்த பாலம் எப்போ உடையும் சொல்ல முடியாது. இல்ல இது பாதை இல்ல, இந்த இல்ல இல்ல இந்த பாலம் வந்து எப்போ உடையும்னு யாருக்குமே தெரியாது.
இங்க இந்த பாதையே பாருங்க, ரொம்ப ரிஸ்கா இருக்கு.
உடஞ்ச இல்ல உடஞ்ச பாலத்தை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க.
கல்பாலம் எப்படின்னா உடையும்?
உடஞ்ச பாலத்தை ரெடி பண்ணி ஒட்ட வச்சிருக்காங்க.
இப்போ ரெடி பண்ணி வச்சு ரீசெண்டா ஒரு மாசம் ஆகுது. இந்த பாலத்தை ரெடி பண்ணி வச்சுப்போம். ஒரு மாசம் தான் ஆகுது. பத்திலா அப்படிதான் இருக்கும். ஆனா விழுந்து உயிர் போனா அது நம்ம கையில இல்ல. விழுந்து உயிர் போனா அது நம்ம கையில இல்ல.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்குல எல்லாம் பேசக்கூடாது.
உங்களுக்கு ஏன் செஞ்சிடாம பாத்துவாங்க.
நீங்க என்ன எதுவும் செய்யாம வந்தா சரி.
உடையாது.
உண்மையாவே வந்து ரொம்ப ரிஸ்கா தான் இருக்கு.
ஆ போங்க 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 போங்க.
ஏன்னா ரெண்டு பக்கமும் தண்ணி, கருங்கல்,
ஏய் ஏய் ஓ ஆய் போயிரும் ஆய் போயிரும் ஆய் போயிரும்.
தவ தவற
தவக்கா
மக்கள் என்னது தவளை
லைட்டை வந்து அப்படியே அந்த பக்கம் திருப்புங்க.
ஏன்னா
கொஞ்சம் திருப்புங்களேன். நம்ம வந்து இப்போ வந்த இடத்துக்கு வந்தாச்சு, முக்கியமான இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம அந்த சைடு நான் உங்களுக்கு ஒரு கதையை சொல்ல போறேன்.
சொல்லி கேட்க
பார்க்க வேண்டிய
கொஞ்சம் லைட் கொஞ்சம் லைட் அப்படியே அந்த பக்கம் திருப்புங்க. பதறாங்க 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 பதறாதீங்க பதறாதீங்க
பயப்படாத, ஒண்ணும் இல்ல, பயப்படாத. உங்க நாங்களே பயந்துட்டோம். உங்க நாங்களே பயந்துட்டோம். உங்களை நாங்களே பயந்துட்டோம்.
என்ன போலாம் போலாம்.
பதறாதீங்க. வேண்டாம் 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 வேண்டாம், பதறாதீங்க.
ஒரு சரி ஒண்ணு என்ன
என்ன பாத்தீங்க?
என்னது உங்களை நாங்களே பயந்துட்டோம்.
இந்த சைடு எதுவும் பாத்தீங்களா?
இல்ல இல்ல உங்களை நாங்களும் பயந்துட்டோம், எல்லாரும் பயந்துட்டோம்.
எங்க எங்க பாத்தீங்க?
ஐயோ உங்களை கூட்டு வந்ததுக்கு தண்டனையா இது?
உட்கார்ந்து
இல்ல இல்ல ஒருத்தர் கிடையாதுங்க.
பாருங்க, உடம்புலாம் இங்க பாருங்க.
இல்ல இல்ல அது அது அரிக்கும், ஒண்ணு இல்ல.
இல்ல இல்ல அப்படிலாம்
பயப்படாதீங்க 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 பயப்படாதீங்க. இல்ல இல்ல
இல்ல நடக்குது.
இல்ல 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 வந்து வந்துட்டோம்.
கிளம்பலாம் போலாம் போலாம்.
சொல்லுங்க சொல்லுங்க கேளுங்க. இல்ல இல்ல ஒண்ணு கிடையாதுங்க.
நல்லா கேட்டுக்கோங்க. இன்னொரு ஒரு இன்னொரு ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. இதே மாதிரி இன்னொரு ரெண்டு ரெண்டு ஸ்டெப் மட்டும் போனா போதும்.
இல்லங்க அது வந்து அது ரத்தம்.
போறேன், தனியா கூடவே போறேன்.
நீங்க வாங்க, தாராளமா வாங்க, நாங்க உங்க கூட தானே இருக்கோம்.
இல்லைன்னா
ஏ ரத்தம், ஏ ரத்தம், ரத்தம்.
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு. மனுஷன் இருக்க கஷ்டத்துல பாசாம இருக்கு.
இல்ல இல்ல
ஒண்ணு இல்ல, ஒண்ணு
ஒண்ணும் செய்யாது.
வேண்டாம் வேண்டாம், ஒண்ணு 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 ஒண்ணு.
இங்க வாங்க.
சரி சரி சரி
இரு இருங்கண்ணே, திரும்பலாம் அங்கெல்லாம் பார்க்க முடியாது.
இங்க வாங்க, இங்க வாங்க.
இருக்கட்டும், நானா பார்க்க வேண்டாம், நானே பார்க்க வேண்டாம்.
தைரியமா இருங்க,
நானே
இருங்க, என்ன இல்ல முதல்ல என்ன இருக்கு இல்லைன்னு சொன்னீங்கல்ல, முழுசா சொன்னீங்களா?
தைரியமா இருங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு இப்போ? என்ன பிரச்சனை?
எனக்கெல்லாம் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க தேவையில்லாம வந்து எதுவும் பண்ணிட்டு இருக்க கூடாது.
சொல்லுங்க.
ஆ?
உண்மையிலேயே அங்க ஏதோ இருந்துச்சுண்ணே, ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
இல்ல
ஏன்னா அப்படி ஒண்ணு இல்லண்ணே.
இங்க வாங்க, பதறக்கூடாதுங்க.
எல்லாரும்
என்ன பிரச்சனை இப்போ? என்ன நடந்தது இப்போ?
சரி, இப்ப உங்களுக்கு எதுவுமே தெரியலையாங்க?
எங்க நடந்ததுங்க? என்ன நடந்தது சொல்லுங்க.
ஏன்னா இல்லண்ணே,
ஆனா உங்களை உங்களை
ஏங்க
அப்ப நம்ம கண்ணுக்கு மட்டும் தான்
நாங்களும் பயந்துட்டோம்.
இல்ல இல்ல
தெரியுது.
அதான்
ஏன்னா இல்லண்ணே,
பேய் பார்க்க தான் வந்தோம்.
இங்க வாங்க, நல்லா நான் சொல்ல
உங்களுக்கு தெரியுதா இல்லையா? இல்லண்ணே தெரியலண்ணே.
எங்களுக்கு தெரியாது,
கேளுங்க.
ஏன்னா நீங்க வேணாலும் அங்க பாருங்க, மறுபடியும் ரெண்டாவது பட்சம் பாருங்க.
எங்களுக்கு தெரியாது, நாங்க பார்த்தே இல்லை,
இல்ல ஒண்ணு அப்படி இல்லண்ணே.
ஒண்ணு கிடையாது.
நீங்க தானே சொல்றீங்க,
கொஞ்சம் லைட்டா அப்படி திருப்புங்க, திரும்ப திரும்ப.
ஏன் இப்படி பயப்படுதீங்க?
புரியல.
கிரீம் பச்சக் பச்சக் பச்சக்.
நீங்க தைரியசாலி, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க?
ஏன்னா
எப்படிங்க?
இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் இதே சைட்ல இதே பதினொரு ரெண்டு கிலோமீட்டர் போனா போதுங்க.
அது மாதிரி தெரியல. ஏன்னா என்ன
வாங்க, உங்களுக்கு இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் போனா
ஏன்னா நான் பார்த்த மாதிரி இருக்குங்க. நான் தான் பார்த்தேன் தெரியுது.
என்னத்தை பாத்தீங்க? எனக்கு புரியல, என்னத்தை பாத்தீங்க?
ஏன்னா இல்ல, நீங்க வந்து அந்த திகில்ல இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி தெரியுது, வேற ஒண்ணும் இல்லண்ணே.
ரைட்டாங்க ரைட்டாங்க திரும்ப
நீங்க பாடகர்லாம் பாக்கலையா?
பாருங்கண்ணே. இல்ல இங்க உட்கார்ந்த மாதிரியே இருந்துச்சு.
பாருங்கண்ணே.
போதுமா? எங்க இருக்காங்க? ஒருத்தர் இல்லைங்க. பாருங்க, ஒருத்தரும் கிடையாது,
ஐயா,
என்ன இருக்கு?
வேணாம் சொன்னீங்க.
ஒருத்தரும் கிடையாதுங்க.
என்ன இருக்கு?
ஏங்க நான் இப்ப பாக்க நான்
ஏதோ உட்காந்துச்சு, மேல ஏதோ
ஏங்க உங்களை நான் வந்து ஒரு இடத்துக்கு கூட்டணும் பார்த்து இப்படி சொல்லிட்டு இருக்கோம்.
பார்க்கும்போது ஒண்ணும் இல்லண்ணே. மேல இல்லண்ணே, இல்லண்ணே.
என்ன
ஏன்னா இப்ப இல்லண்ணா நான் பார்க்க
வராங்க வராங்க வராங்க. இங்க வாங்க, என்ன பிரச்சனை இப்போ? இப்ப எதுக்கு ஒருத்தர் வரலங்க? வாங்க, தைரியமா இருங்க. இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் மட்டும் போனா போதுங்க.
நீங்க ஏங்க
இல்ல ஒண்ணு காலு
இதே மாதிரி இன்னும் ரெண்டு கிலோமீட்டர்.
ஏங்க நீங்க என்னங்க நீங்க இப்படி இப்படி வந்து பண்ண எப்படி?
அவர் எங்க? இங்க வாங்க ப்ரோ. ப்ரோ ரெண்டே கிலோமீட்டர் தான் ப்ரோ. ப்ரோ வாங்க, இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் ப்ரோ. வாங்க ப்ரோ, இதே மாதிரி வாங்க ப்ரோ. ரெண்டே கிலோமீட்டர் வாங்க, வாங்க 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 ப்ரோ, பயப்படாதீங்க.
வாங்க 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 ஒண்ணு வாங்க வாங்க.
துணிஞ்சவனுக்கு தாங்க எதனால போனோம்.
பயப்படாதீங்க. ஏங்க நீங்க என்னது துணிஞ்சு வந்து சொல்லுவீங்க?
துணிஞ்சவன் என்னைக்குனாலும் ஜெயிப்பாங்க.
அப்போ ஏங்க பயப்படுறீங்க?
துணிஞ்சவன் ஜெயிப்பாங்க.
கொஞ்சம் நாங்களே சொல்லுதோம்.
துணிஞ்சவன் எங்கனாலும் ஜெயிப்பான். வாங்க பாத்துக்கலாம், என்ன நடக்க போகுது வாங்க பாத்துக்கலாம்.
என்னங்க இப்படி பயந்துகிட்டு போட்டு போய்ங்க.
வாங்க, நான் அவரை கூட்டு போறேன்,
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல?
நான் அவரை கூட்டு போறேன் வாங்க.
நாங்க உங்களை நாங்க உங்களை பாத்துக்கிட்டு தான்.
போலாங்க. நான் அதான் சொன்னேன், நான்
ஏங்க
ஏங்க நான் இருக்கேங்க, நாங்க
தேவையில்லாத வேணாம்.
நாங்க பாத்துக்கிட்டு
இருக்கேங்க,
நீங்க பார்க்க மாட்டேங்கிறீங்க. ஏன்னா வேற
நாங்க இருக்கேங்க.
ஒண்ணு இல்ல, எங்களுக்கு தெரியலையா? உங்க கடைக்கா தெரியுது.
என்னங்க இப்படி பண்ணீங்க ப்ரோ?
நியாயங்க என்ன? இந்த ஊர்லயே இருக்கும், உங்களுக்கு தெரியாதா?
நீ தான் ப்ரோ டேலண்டா ப்ரோ, தைரியமான ஆள் நீ. ஒருத்தர்
இல்ல இல்ல நான் கண்டு நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஏங்க
யாரா வச்சு வச்சு பயமுறுத்துறாங்க.
ஏங்க வெள்ளத்துல வந்து
என்னங்க வெள்ளத்துல வளர்ந்த கட்டங்க அது.
உங்க கூட
ஐயோ தெரியாம பயப்படுறாங்க.
ஏங்க வெள்ளத்துல வந்து கட்டை மிதந்து வந்துட்டு இருக்குங்க, அங்க பாருங்க.
வெள்ளத்துல வந்த கட்டை வெள்ள வந்த கட்டு இது
ஏதோ மனுஷன் தான் சாமிங்க.
துணிஞ்சவனுக்கு தாங்க இது, எந்த இடத்துலனாலும் இடம்.
இல்ல இல்ல
உங்க கூட தான் நாங்களும் வரோம்.
ஏங்க வெள்ளம் வந்து வெள்ளம் வந்து போஸ்ட் தான் சாஞ்சிருக்கு.
நாங்க எந்த மனுஷனும் கூட்டு வரோம்.
இது வெள்ளத்துல வந்த கட்டைங்க.
வெள்ளத்துல வந்து கட்டையை கண்டு பயப்படுற.
நிக்க வேணாம், நீ கிளம்பு, வீட்டுக்கு போலாம்.
ஐயோ இல்ல இல்ல
இங்க வா ப்ரோ. ப்ரோ ப்ரோ நீ என்ன என்ன ப்ரோ தைரியமான ஆளு நீ?
யாரோ பயமுறுத்துறாங்க, பயமுறுத்த போது பயமா இருக்கிற என்ன?
என்ன ப்ரோ நீ? ப்ரோ நீ என்ன ப்ரோ நீ?
அங்க பார்த்தா பிரச்சனை கிடையாது.
ப்ரோ நீ தைரியமா ப்ரோ.
இங்க பார்த்தேன், நான் இங்க பார்த்தேன், அங்க பார்த்தது ஐயோ இல்ல.
என்ன ப்ரோ? ப்ரோ அது துணி வேட்டியில உள்ள துணி மாதிரி இருக்கு ப்ரோ.
ஆ சீ ஆள.
பயமா இருக்குடா, பயமா இருக்கு, பயமா இருக்கு.
வானவில் பேயா இருக்குமா?
நான் அப்பவே சொன்னல மனுஷன் தான்ட்டு. ஆனா இனிமேல பண்ணாதீங்க அண்ணா, நீங்க விடுங்கண்ணா. நீங்க இவருக்கு இன்னும் பக்கு பக்கு அடிக்கல.
யாரா இப்படி பண்ணானே? நீங்களே கூட்டம் வந்துட்டியா வேற.
ஏன்னா கறி சமைச்சு போட்டவருங்க.
இன்னைக்கு கவலை ஆக்கிறோம். நீதான் பேய்
உங்க உடம்புக்குள்ள தில்லு இருக்கான்னு பார்த்தோம், கொஞ்சம் டெஸ்ட் பண்ணோம். தில் ரொம்ப
பயங்கரமா பயந்துட்டேன் நானு.
தெரியாது.
ஒரு மேல வந்து படுத்துச்சு.
பயப்படாங்க பயப்படாங்க பயப்படாங்க.
என்ன முத்தம் கொடுத்து
என்னடா முத்தெல்லாம் கொடுத்துருக்கீங்க?
பயப்படாங்க.
நான் கொடுக்கல, அவர் தாங்க கொடுத்தாரு.
நீங்க தானே குடுத்திய.
பயப்படாங்க பயப்படாங்க.
பயத்துல ஏதாவது பேர் சொல்லிட்டு குடுத்தீரானே. கால் ஆடுது கட கட கட.
சரி ஓகே விடுங்க.
பயந்துறாரு. ஆனா வந்து இங்க உண்மையா பேய் இருக்குதானே?
பேய் இருக்கு மேலே போலாமா?
அது பயந்துருக்கும் வார்த்தை.
யாரா அவன் லூசு மாதிரி போ.
ஏதானே பாக்கும். அடுத்த வீடியோல சந்திக்க.
பேய்.